ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. கவர்ச்சியான கட்டழகை பெற்றவரும் இயற்கை சூழலில் இளமை ததும்பலாய் என்று வாழும் ராஜ ஒளி வென்ற வம்சமாக வந்து வரும் அன்பாய் பண்பாய் அரவணைக்கும் ஆறுயிர் கொண்டவரும் சாதுருமையாக தன்னம்பிக்கையாக வாழும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் இயற்கை சூழலில் வாழும் இளமையாய் என்றும் காட்சி தரும் காலபுருஷன் நான்காவது ராசி உத்த கடகராசி உத்த கன்னியவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் இந்த கடகராசியில் வாழ்பவர்கள் என்றும் சந்தோஷமாய் மனரமையாக இயற்கை சூழலோடு வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள். பிரபஞ்சம் அவர்களுக்கு எப்பொழுதுமே வீடுமனை ஸ்திரச்சொத்தையோட்டதை கொடுத்தே தீரும். ஏனெனில் இது காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, நீர்ராசி என்று அழைக்கப்படுவதாலும் இயற்கை சூழலுடன் வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இந்த ராசியில்தான் பெரும் தனக்காரன் குரு பகவான் உச்சம் அடைகிறார். சிவ நீச்சம் பெற்றாலும் அருமையான ராஜயோகம் பெற்ற ராசி, அம்மனின் அருள்ராசியும் அதிகம் பெற்ற ராசி இந்த கடகராசி. இந்த கடகராசியில் பூசம் புனர்பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்கள் அவதாரத்தில் இருக்கின்றன. அந்த வகையில் யோகம் பெற்றவர்களும் தனயோகம் பெற்றவர்கள் இந்த ராசியில் அவதாரம் செய்கின்றனர். அந்த வகையில் இந்த ராசிக்கு தனாதிபதி என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஜூன் 15ஆம் தேதி வரை லாபம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையிலிருந்து இந்த கடகராசிக்கு தனயோகத்தை, பணயோகத்தை, பதவியோகத்தை, பணக்காரத்தை கொடுத்து மிகவும் ஆச்சரியமுடையவராகவும் ஆதர சக்தி படைத்தவராகவும் ஆளுமை படைத்தவராக இவர்களை வைத்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த நிதர்சனமான உண்மை. இவர் ஜூன் 15 பேர் 12ஆம் வீட்டில் வந்தாலும் அந்த குருவும் புதனும் சேர்ந்து மிக பெரும் சரள யோகத்தை, பணக்கார யோகத்தை கொடுத்த இந்த கடகராசிக்காரர்களை இந்த ஜூன் மாதம் முழுவதும் இந்த கிரகங்கள் அனைத்து இவர்கள் சாதகமாக இருக்கின்றன. எப்பொழுதுமே 3க்கும் 12 கூடிய புதன் பகவான் என்று அழைக்கப்படும் புத்திசாலிக்காரன் 10ஆம் இடம், 11ஆம் இடம், 2ஆம் இடம் லக்னம் என்று வரும் பொழுது இந்த ஜூன் மாதம் நன்மைகளும் தீமைகளும் மாறி மாறி சென்றாலும் இவர்கள் திறமைக்கேற்ற வருமானங்களும் வந்த வண்ணம் இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் மிகவும் பெரும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள் இந்த கடகராசி உதித்த கன்னியவான்கள். மொத்தத்தில் இந்த மாத இவர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். பொதுவாக இவர் ராசிக்கு 5க்கும் 10 கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் விலகி இந்த ஜூன் மாதம் முழுவதும் தன வீட்டில் வரும்போது தனப்பெருக்கமும் பணப்பெருக்கமும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு செய்கின்ற காரியம் அனைத்தையும் வெற்றி பெற்று மிக பெரும் ராஜாவாய் வலம் வருவார்கள் இந்த கடகராசி உத்த கன்னியவான்கள். மேலும் இவர்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் அந்த ராகுவை குரு பகவான் 12ல் குரு பார்க்கும்போது விபரீத ராஜயோகத்தால் எதிர்பாராத பணவரும் வெளிநாட்டு பணவரவும் கிடைத்தும் திடீர் பணக்காரத்தால் லாட்டரி யோகம் புதையலோடு பெரும் பணக்கார லிஸ்டில் இந்த கடகராசிக்கால் ஜூன் மாதத்தில் அடியெடுத்து வைத்து விடுவார்கள். இவர்கள் உடம்பில் சிறு சிறு உபாதைகள் வந்தாலும் குரு பார்க்கும் பொழுது புண்ணியவான்களாக கண்ணியவான்கள் நல்ல ஆத்மாக்களாக மாறிவிடுவார்கள். இந்த கடகராசி உதித்தவர்கள் அம்பாளி அருளாசி அதிகம் பெற்றவர்கள். மேலும் இவர்களுக்கு 6க்கும் 9 கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தில் பிறந்து விபரீத ராஜயோகத்தை கொடுத்து இந்த குரு பகவான் பெரும் தனக்காரை கொடுத்து 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வாகன யோகத்தையும் சுப செலவுகளையும் கொடுத்து மிக பெரும் தனயோகத்தையும் பதவி யோகத்தையும் இந்த காலகட்டங்கள் இவர்களை மிக பெரும் சரளமாக ஆக்கிய நிதர்சனமான உண்மை. இவர்களது ராசிக்கு சுக்கிர பகவான் என்று அழைக்கப்படும் 4க்கும் 11 கூடிய சுக்கிர பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அருமையான மேஷமண்ணி வரும்போது இவர்களுக்கு ராஜயோகமும் மிகப்பெரிய யோகமும் பதவியோகமும் இவருக்கு சுக்கிர பகவான கிடைத்தே தீரும். ஆக மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் முழுவதும் கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. சனி பகவான் 9ஆம் வீட்டில் வந்து 9 உள்ள வெளிநாட்டு வருமானத்தையும் கிரிப்டோகரன்சி வருமானத்தையும் கொடுத்து இவர்களை நீர்வழி வருமானத்தை கொடுத்து வெளிநாட்டிலிருந்து ஆதாய பெருக்கத்தையும் கொடுத்து இந்த கடகராசிக்காரர்களை இந்த ஜூன் மாதத்தில் மிதமிஞ்சிய செல்வாக்கு படைத்தவராய் கிரகங்களை ஜாக்க ஆயத்தம். ஆக மொத்தத்தில் இந்த ஜூன் மாதத்திற்குள் கடகராசிக்காரர்கள் எதிர்பாராத விபரீதமான வழிகளில் ராஜயோகம் பதவியோகம் பணக்காரையும் கொடுத்து அனைவரும் அசத்துக்கூடிய ஆளுயர மாலையும் பெற்று மிக பெரும் ராஜா வருவது நிதர்சனமான உண்மை. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் சூப்பர் ஸ்டாராக இந்த ஜூன் மாதத்தில் அடியெடுத்து வைத்து விடுவார்கள். அகிலமே போற்றும் ஆராதனையில் வாழக்கூடியவர்களாகவும் மற்றவர்களை வியந்து பார்க்கும் மிக பெரும் யோகம் பெற்றவர்களாகவும் அனைவரும் ஆச்சரியப்படும் மிக பெரும் ஆரவமான தனயோகம் மனயோகம் பதவி யோகத்தை கேட்டு இந்த கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெறப்போவது உண்மை. இந்த காலகட்டங்கள் இவர் அம்மனின் அருளாசி அதிகம் இருந்தால் நீ யோகத்தை விருத்தல முடிந்தால் இவர் சமயபுரத்தால் சென்று பாலாபிஷேகத்தை கலந்து கொள்ளலாம். அறிவுள்ள அம்மனாலே சென்று தைர அபிஷேகம், பாலாபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தேனபிஷேகம் கலந்து கொண்டு அம்பாளை வழிபட்டு அம்பாளை அருளாசி கிடைச்சு பொருளாசி கிடைத்து மிக பெரும் குபேரனா குபேர துல்லிய ராகஜீவம் பெற்றவர்களாய் இந்த ஜூன் மாதத்தின் கடகராசி வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.